ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே உடைந்து போனதே கண்ணா உன்னாலானதே உடைந்து போனதே கண்ணா உன்னாலானதே ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே. என் ஆத்துக்காரர் இதனை கண்டால் அதட்டி பேசுவார் அதட்டி பேசுவார் கண்ணா அடித்து நொறுக்குவார் ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே. என் மாமியாரும் இதனை கண்டால் மட்டம் தட்டுவார் மட்டம் தட்டுவார் கண்ணா மண்டுன்னு சொல்லுவார் ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே. என் நாத்தனாரும் இதனை கண்டால் நாக்கு காட்டுவார் நாக்கு காட்டுவார் கண்ணா நையாண்டி பண்ணுவார் ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே. என் கொழுந்தனாரும் இதனை கண்டால் கோல் மூட்டுவார் கோல் மூட்டுவார் கண்ணா கேலி பண்ணுவார் ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே. என் ஓர்படியும் இதனை கண்டால் ஓரம் கட்டுவார் ஓரம் கட்டுவார் கண்ணா ஒதுக்கி நிறுத்துவார் ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே. என் மாமனாரும் இதனை கண்டால் கோபம் கொள்ளுவார் கோபம் கொள்ளுவார் கண்ணா கொதித்து பேசுவார் ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே. குடம் போனால் போகட்டுமே பக்தி கொடுத்திடு பக்தி கொடுத்திடு கண்ணா முக்தி கொடுத்திடு ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே. குடம் போனால் போகட்டுமே பக்தி கொடுத்திடு பக்தி கொடுத்திடு கண்ணா முக்தி கொடுத்திடு பக்தி கொடுத்திடு கண்ணா முக்தி கொடுத்திடு.